ஜெய்ராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுபா, பதிவு எண் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியதின் அவசியம். இலங்கை நாட்டுல அசுரர்கள் கூட்டம் தான் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அசுர நாட்டோட தலைவர் ராவணன். ராவணன் கூட பிறந்தவங்க விபீஷ்ணன், கும்பகர்ணன், சூர்பனகை. விபீஷ்ணனுக்கு ஒரு சிறு துளி கூட அரக்க குணம் கிடையாது. அவர் நியாயமானவர், அறத்தின் வழி செல்பவர், தர்மத்தின் வழி செல்பவர். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீதா பிராட்டிய இலங்கைக்கு ராவணன் சிறைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்படி சிறைப்பிடிச்சிட்டு வந்தப்போ சீதா பிராட்டியை திருமணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தினால சீதா பிராட்டிக்கு பல துன்பங்கள் கஷ்டங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஆனா சீதா பிராட்டி எதுக்குமே மயங்க கிடையாது. என்னோட கணவன் ராமன் தான், ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற அறத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டினாங்க சீதா பிராட்டி. ஒரு நாள் காட்டுக்குள்ள கடுமையான தவம் இருக்கிறாங்க. ராமன், ராவணன் ராவணன் கும்பகர்ணன், விபீஷ்ணன். பிரம்ம கடவுள் கிட்ட இருந்து ஒரு வரத்திற்காக மூணு பேரும் கடுமையான தவம் இருக்கிறாங்க. ஆனா பிரம்ம கடவுள் விபீஷ்ணனோட தவத்தை மட்டும் ஏத்துக்கிட்டு வி விபீஷ்ணர் கிட்ட என்ன த வர வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு விபீஷ்ணர் எப்பவுமே மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத மனதுல வச்சுக்கொண்டு, எப்படி தாமரைப்பூ தண்ணியில வளர்ந்தாலும் அது தண்ணியில படாம வளருதோ அதே மாதிரி என் மனசுல எந்த ஒரு சஞ்சலமுமே இல்லாம வாழ்நாள் முழுக்க இறைவனையே நினைச்சுக்கிட்டு இறைவனிடத்துல நான் சரணடைய வேண்டும்ங்கிற வரத்தை கேக்குறாங்க. அப்படியே ஆகட்டும் சொல்லிட்டு பிரம்ம கடவுள் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. சீதா பிராட்டியை மீட்பதற்காக ராமன் சுக்கிரவனோட தலைமையில இலங்கையை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அனுமான் அஹ் இலங்கைக்குள்ள வந்துட்டு ஆர்ப்பாட்டம் அட்டகாசம்லாம் பண்ணி இலங்கையே தீயால எரிச்சிட்டு பறந்து போயிடுறாரு அனுமன். இதையெல்லாம் பார்த்து ராவணனுக்கு ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. அஹ் அங்க உள்ள அமைச்சரவை கூட்டத்துல அவசர ஆலோசனை போடுறாங்க. சீதா பிராட்டியை காப் காப்பாற்றுவதற்காக ராமன் வந்து என்னமோ திட்டம் போடுறாங்க, அது என்ன போடுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கேட்குறாங்க. இந் இத கும்பகர்ணரும் விபீஷ்ணரும் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட கும்பகர்ணனுக்கு சரியான கோபம் வந்துருச்சு. ராவணன் கிட்ட போய், நீங்க பண்றது தப்பு, இதுவே இந்த அவசர ஆலோசனை கூட சீதா பிராட்டியை கடத்துறதுக்கு முன்னாடி போட்டிருந்தா இப்படி ஒரு யுத்தமே வந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் நான் ஆஹ் அண்ணா உங்களுக்கு ராவணன் அண்ணா உங்களுக்காக நான் வந்து இந்த போர்ல துணை புரியுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ராவணன் கூட தான் கும்பகர்ணன் வந்து போர் புரியுறாங்க. ஆனா விபீஷ்ணர் வந்து இந்த தப்பை தட்டி கேட்கறாங்க. நீங்க பண்றது தப்பு, இது வந்து த தர்மத்துக்கு எதிரான செயல், இப்படியெல்லாம் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ராவணன்ட்ட சொன்னாலும் ராவணன் வந்து என்னதான் சொன்னாலும் கேட்குற மனநிலைமையில இல்லை, போர் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு முடிவுல இருக்காரு. விபீஷ்ணர் வந்து ராமன் கிட்ட போய் சரணடைஞ்சிடுறாங்க. நான் வந்து உங்க இந்த போருக்கு நான் துணை புரியிறேன். இந்த இடத்துல பிரம்மர் கிட்ட வாங்கின வரம் இந்த இடத்துல நிறைவேறிடுது. அப்புறம் ராவ ராவணனை எதிர்த்து விபீஷ்ணன் போர் செய்து ராமர் கூட வெற்றி பெற்றுறாங்க. இந்த இடத்துல கும்பகர்ணரும் விபீஷ்ணரும் ஒரே விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. ராமருக்கு நியாயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்கும் உள்ள வித்தியாசம், கும்பகர்ணர் ராவணன் செய்வது தவறு, தான் அண்ணன் செய்வது தவறு என்று தெரிந்தும் தவறுக்கு துணை புரிந்து அந்த போரில உயிரிழந்துடுறாங்க. ஆனா விபீஷ்ணன் அவங்க அண்ணா பண்றது தவறுன்னு என்று தெரிந்தும் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்து தர்மத்திற்கு நேராகவும் அறத்துக்கு நேராகவும் போரில செயல்பட்டு ஜெயிச்சுட்டு அந்த இலங்கை நாட்டுக்கே ராமனோட தலைமையில விபீஷ்ணனுக்கு பட்டாபிஷேகம் விழாவும் முடிச்சூட்டு விழாவும் நடந்து இலங்கை நாட்டோட மன்னனாக வந்துடுறாங்க விபீஷ்ணன். விபீஷ்ணன் மன்னனாக வந்ததும் அந்த நாட்டு தான் மட்டும் அற வழியில இருந்தா பத்தாது, தர்மத்தின் வழியில இருந்தா பத்தாதுன்னு அந்த நாட்டு மக்கள் அனைவரையும் தர்மத்தோட வழியிலையும் அறத்தோட அறத்தோட வழியிலையும் நிலைநாட்டுனாங்க. இதுதான் நம்ம ராமாயணத்துல சொல்ற உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கத்தின் இருக்க வேண்டிய அவசியம். இதுவே நம்ம வாழ்க்கையிலும் என்னதான் நெருங்கிய உறவினர்களா இருந்தாலும் நண்பர்களா இருந்தாலும் தான் செய்வது தவறு அப்படின்னு சொல்லி இருந்தா அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு அறம், தர்மம், நீதி இதை நம்ம நிலைநாட்டணும். இதை நம்ம என்னைக்குமே கைவிடக்கூடாது. இதை நம்ம எல்லாரும் கடைபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.